Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான நல்ல ஃபில்லிங்கான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இது எப்படி செய்கிறது நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு நான் இன்றைக்கி 250 ml அளவுக்கு sundal எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு 5 மணி நேரமாவது ஊற வச்சு எடுக்கணும். டைம் இருந்ததுன்னா நீங்கள் ஓவர் நைட் கூட ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சபட்சம் ஒரு 5 மணி நேரமாவது ஊற வச்சுருக்கணும். இது தண்ணியில் நல்லா வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். இதில் வந்து ஒரு கப் கொண்டக்கடலைக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து குக்கரை மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில், லோ ஃப்ளேமில் 2 விசில், மொத்தம் 3 விசில் வந்ததும் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 1.5 கப் அளவுக்கு அரிசி வந்து ஊற வச்சுக்கலாம். அரிசி வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சுக்கணும். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி கூட எடுத்துக்கலாம். எந்த அரிசி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு 10-15 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது செய்கிறதுக்காக வந்துட்டு ஏற்கனவே நம்ம வேக வச்ச இந்த sundal பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. இதுலேருந்து தண்ணியை நல்லா வடிகட்டி தனியாக எடுத்துகிட்டு இந்த சுண்டலை தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த குக்கர்லேயே வந்துட்டு திரும்ப வாஷ் பண்ணிட்டு எடுத்திருக்கேன். இதில் வந்து 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு 4 கிராம்பு, 2 துண்டு பட்டை, 2 அன்னாசிப்பூ, 1 டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. இதில் 1 கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2லேருந்து 3 பச்சை மிளகாவும் இதோட சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா கண்ணாடி மாதிரி ஆகிற வரைக்கும் பொறுமையாக வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஓரளவு வெங்காயம் நல்லா வறுப்பட்டதும் இதில் வந்துட்டு நல்லா 1 டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்துக்கலாம். ஓரளவு நல்லா பச்சை வாசனை எல்லாம் போனதும் இதில் வந்து ஒரு பெரிய தக்காளி நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவு கொத்தமல்லி இலை, 1/4 கப் அளவுக்கு புதினா சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. பெரிய தக்காளி இருந்ததுன்னா 1 சேர்த்துருக்கு, சின்னதாக இருந்தால் 2 சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்துக்கோங்க. தக்காளி ரொம்ப மசியணும்னு தேவையில்லை, லேசாக ஒரு பாதி அளவு வதங்கினாலே போதும். தக்காளி ஓரளவு நல்லா வறுப்பட்டதும் இதில் நம்ம தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். மசாலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் வரைக்கும் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இது கூடயே நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த சுண்டலை சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோடு சேர்த்து லேசாக ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஓரளவு இந்த மசாலாவோடு சேர்த்து கலந்து எடுத்ததும் இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தம் வந்து 1 கப் அளவுக்கு sundal, 1.5 கப் அளவு ரைஸ் எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து நான் மொத்தம் வந்து 1 கப் அளவு sundal வேக வச்ச தண்ணி இருந்தது, அதை சேர்த்துருக்கேன். கூட இன்னும் ஒரு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நார்மல் ரைஸ்னால் நீங்கள் வந்து 1 கப் ரைஸ்க்கு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்தா பத்தாது, 2 கப் அளவு தண்ணி சேர்க்கணும். நீங்கள் எந்த அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து மொத்தம் 3 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து நல்லா கலந்துக்கலாம். இது கூடவே நம்ம ஊற வச்ச அரிசியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஓரளவு இது நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜில் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு சேர்த்துக்கலாம்.
இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டுக்கோங்க. அப்படியே வச்சு லோ ஃப்ளேமில் ஒரு விசில் வந்ததும் ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம். 2 விசில் விட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு எடுத்திங்கன்னா நல்லா அரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா அந்த மாதிரி வெந்து வந்திருக்கும். இதே நீங்கள் நார்மல் ரைஸை எடுத்திருந்தீங்கனாலும் ஒரு 3 விசில் வரைக்கும் விட்டுக்கலாம், அதுக்கு மேலே வேண்டாம். இப்போ நீங்கள் இதை அப்படியே லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் பேக் பண்ணி கொடுத்து விடலாம். பெருசாக சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, எப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சட்டுன்னு சிம்பிளாக ஏதாவது லஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட இதை நீங்கள் தாராளமாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். வெறும் ஒரு ரைத்தாவோடய நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.